ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை புகழ. ஆயினும் இயேசுவே உம் புகழ் பெரியதே, உம் புகழ் பெரியதே, உம் புகழ் பெரியதே, உம் புகழ் பெரியதே, உம் புகழ் பெரியதே. தாயினுதரம் தரிக்கும் முன்னே தேவா நீ என்னை நினைத்தாய். தேடி வந்து ஆண்டு கொண்ட தாசனை அழைத்தாய். என் தேவா என்னை அழைத்தாய், உன் தாசன் என்னை அழைத்தாய்.
உன்னிடமிருந்து நான் பெற்ற வரங்கள் உரைக்க முடியுமோ? கண்மணி என காத்திட்ட
பெருமை கருத
இயலுமோ?
அதை
உரைக்க முடியுமோ?
அதை இயலுமோ?
கருணை ஆயிரம் நாவு வேண்டும் ஆண்டவா உனை
புகழ.
ஆயினும் இயேசுவே உம் புகழ் பெரியதே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகிறோம் என்றனர். அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபச்சார தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா 3 பகலும் 3 இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார். அவ்வாறே மானிட மகனும் 3 பகலும் 3 இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார். தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Behold, something greater than Solomon is here. இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஒரு நல்ல படம் வேண்டும். அதாவது பீடத்தில் எப்பொழுதும் ஆண்டவருடைய, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பெருமையை சொல்ல வேண்டும், எடுத்துரைக்க வேண்டும் என்று கொஞ்சம் நற்செய்தியில் வரதெல்லாம் யோசித்து பார்த்தோம் என்றால், இந்த வாசக தாங்கிகளிலே பசிலிக்காவில் இருக்கும்போது அந்த 2 படம் போட்டேன். இவைகள் நற்செய்தியினுடைய மிகப்பெரிய வல்லமையான ஆழமான கருத்துக்களை கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவம். ஒன்று, இயேசு ஜெபக்கூடத்திற்கு சென்று அந்த ஓலை சுருளை எடுத்து ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய வசனத்தை படித்து, அதாவது குருடர் பார்க்கவும் செவிடர் கேட்கவும் ஆண்டவர் திருமருள்வாண்டை அறிவிக்கவும் என்னை அனுப்பினார் என்று மெஸ்ஸியாவை பற்றிய முன்குறிப்பை படித்த பிறகு, நீங்கள் கேட்ட இந்த இறைவாக்கு என்னிலே நிறைவேறுகிறது என்று சொல்லுவார். இறைவாக்குகள் முன்னுரைத்த மெஸ்ஸியா நான் தான் என்பதை வேதம் சொல்லுகிறது. அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல் படம். அடுத்த படம் என்ன? இந்த தாபோர் மலை காட்சி. இயேசு நடுவில் நிற்பார். ஒரு பக்கம் மோயிசன், ஒரு பக்கம் எலியாஸ். எலியாசை விட தீர்க்கதரிசிகளில் பெரியவர், அவரை விட மோயிசன் சட்டத்திட்டம் கொடுத்த யூதர்களுக்கு மிகப்பெரிய தலைவர், அவரை விட தீர்க்கதரிசிகளை விட சட்டங்களை கொடுத்தவரை விட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மேலானவர் என்பதை தாபோர் மலை காட்சி சுட்டி காட்டுகிறது. இன்றைக்கு நற்செய்தி பாருங்க. இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. Then sings my soul, my Savior God to thee, how great thou art, how great thou art. சங்கீதம் 8. ஆண்டவரே, நீர் எவ்வளவோ மிக பெரியவர் என்பதை சங்கீதத்தில். பேரவோ மன்னன், எகிப்து மன்னன், அதை இஸ்ராயேல் மக்களுக்கு இறைவன் செய்த எல்லா காரியங்களையும் பார்க்கின்றார். கடைசியிலே அந்த குதிரை வீரனை குதிரையுடன் அவரே கடலில் மூழ்கச் செய்தார், ஆழ்த்து விட்டார். தன்னந்தனியனாக ஈரம் சொட்ட சொட்ட வந்து தன்னுடைய வீட்டிலே மிகப்பெரிய சிலையாக இருக்கக்கூடிய பால் கடவுளை பார்த்து சொல்லுவார், The God of Israel is a mighty God. இஸ்ராயலின் தேவன் வல்லமையான தேவன் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பார்த்த நிகழ்ச்சிகளை வைத்து அவன் சான்று பகர்வான். அதுதான் இப்பொழுது நற்செய்தியில் நமக்கு தரப்படுகிறது. இதோ இங்கே இருப்பவர் சாலமோனிலும் பெரியவர். ஆகவேதான் அன்பார்ந்த மக்களே, இந்த நற்கருணை பெட்டிக்கு முன்னால், இன்னும் சொன்னால் நற்கருணை ஸ்தாபனம் செய்யப்பட்ட நற்கருணை பேழை இருக்கும் பொழுது, அந்த குறுக்கே கடந்து செல்லும் பொழுது தலை வணங்கி செல்ல வேண்டும், பக்தியுடன் செல்ல வேண்டும். முன்பெல்லாம் ரெண்டு முட்டியும் போட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து மூக்கு தரையில் படுற வரைக்கும் தாழ்ந்து பணிந்து போவாங்க. அது ரெண்டு முட்டி ஒரு முட்டியாச்சு, பிறகு அரை முட்டியாச்சு, அடுத்தது இப்படி தலை வணங்கி போகலாம் அப்படின்னு சொல்லி வத்திக்கான் சங்கம் கொண்டாந்துச்சு. இப்போ தலை வெட்டுற மாதிரி ஆச்சு. இப்போ அதுவும் கிடையாது, கண்ணை மட்டும் ஆட்டிகிட்டு போகிறோமா என்னன்னு தெரியும். ஏன்? இதனுடைய பெருமை மகிமை கணாகணம் அதை உணரவில்லை. உணர்ந்திருந்தால் செய்வோம். ஆகவே நான் அடிக்கடி சொல்வேன், நம்முடைய பாண்டிச்சேரி கோர்ட்டுக்கு ஒரு நாள் ஒரு சாட்சி சொல்ல அழைக்கப்பட்டேன். என்ன சாட்சி சொல்லணும்? ஒரு ஞானஸ்தான பதிவு கொடுத்தேன், அதில் இருக்கக்கூடிய கையொப்பம் உங்களது தானா அப்படின்னு சாட்சி சொல்லணும். போய் கேட்டாங்க. ஒரு சிஸ்டர் தான் அந்த அடாப்ஷன் கேஸில் அவங்க வழக்கு போட்டிருந்தாங்க. ஆகவே கொடுக்கப்பட்டது ஞானஸ்தான பதிவு, இது நீங்கள் தான் கொடுத்தீங்களா? ஆமாம், அது என் கையெழுத்தான். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சாட்சி சொல்லியாச்சு. இறங்கி அந்த ரெஜிஸ்டரில் கையொப்பம் போடணும். ஜட்ஜி இங்கே இருக்கிறாரு, வக்கீல்லாம் அங்கே இருக்கிறாங்க, அங்கே அந்த குமாஸ்தா அங்கே இருப்பார், இந்த ரெஜிஸ்டர் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட கையெழுத்து போட போகணும். அப்போ அந்த கூண்டுலேருந்து இறங்கி அப்படியே போனேன். இப்படி போகக்கூடாது, இப்போ நான் எப்படி போகணும்? அப்படியே போய் கோர்ட்டுக்கு பின்னாடி போய் வந்து கையெழுத்து போகணும். நாங்கள் அப்பா கடவுளே, ஒரு சாதாரண மனுஷன் ஜட்ஜாக இருக்கிறதுக்கு குறுக்க போகக்கூடாது, அப்படி சுற்றிக்கிட்டு போகணும் அப்படின்னு கோர்ட்டில் இன்றைக்கு நம்ம ஊரில் நடக்கிறது அல்லவா? அப்போ அந்த ஜட்ஜு சாதாரண மனுஷன், அவனுக்கு இவ்வளோ தூரம் அந்த வழக்கம் பழக்கம் இவ்வளவு தூரம் மரியாதை கொடுக்கிறதே. வேதத்தில் படிக்கிறனே, நம்ம படிக்கிறோமே, ஏதோ சாலமோனையும் விட பெரியவர் என்று படிக்கிறோமே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை உணர்த்த வேண்டும். பிள்ளைகள் உணர்ந்தால் நிச்சயமாக செய்வார்கள். இதோ நம் ஆண்டவர் இங்கே நம் மத்தியில் இருக்கிறார், இம்மானுவேல் ஆகிய கடவுள். ஆகவே அவருக்கு நம் மரியாதை செலுத்தப்பட வேண்டும். மறைக்கல்வியில தான் சொல்லித்தரோம், கை கூப்புவது எப்படி என்பதிலிருந்து தலை வணங்குவது எப்படி. நற்கருணை பீடத்தை கடந்து செல்லும் பொழுது நின்று பக்தியாக தலை வணங்கி செல்ல வேண்டும். ஒரு பாட்டு சீட்டு காற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு, ஒரு அம்மா வச்சிருக்கிற பாட்டு சீட்டு. ஒரு சின்ன பிள்ளைகிட்ட சொல்லி அதை போய் எடுத்துட்டு வாமான்னு. அந்த சின்ன பிள்ளை ஓடிச்சு, நடு பீடத்தில் நின்றுச்சு, தலை வணங்குச்சு, போய் பாட்டு சீட்டை எடுத்துக்கிட்டு திருப்பி வந்து தலை வணங்கி போச்சு. சரி, பிரைஸ் லார்ட், ஆண்டவரே உமக்கு நன்றி. அந்த சின்ன பிள்ளையினுடைய உள்ளத்தில் இதை பதிக்கச் செய்து விட்டேன், நன்றி ஆண்டவரே. இனி அந்த பிள்ளை கடைசி வரைக்கும் அந்த மரியாதையை காப்பாற்றும், அந்த மரியாதையை கடைபிடிக்கும். ஏன்? சாலமோனை விட பெரியவர் இங்கே இருக்கிறார். இந்த நற்கருணை பவனியெல்லாம் நம்ம வைக்கிறோம் ஆடம்பரமா.
பிள்ளைகள், மற்றவர்கள், பார்ப்பவர்கள் இதை உணர வேண்டும். அப்போ இந்த பஸ்ஸில் நிற்கும் போது ஒருத்தன் குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறான், நற்கருணை பவனியை தூக்கிட்டு வரோம். அவன் அங்கேருந்து கமெண்ட் அடிக்கிறான், அந்த பாடுறா உலகத்துக்கெல்லாம் கண்ணை திறக்கிறாங்க இவங்க, இந்த வெள்ளை அப்பத்தில் கடவுள் இருக்கிறான்னு சொல்லி நம்பிட்டு போகிறாங்க பாரு. சத்தமாக சொல்கிறான், காது கேட்குது. ஆனால் நம்ம எல்லாம் பக்தியாக போகிறோம். அவனுக்கு தெரியாது, அவன் ஒரு அவிசுவாசி, அவனுக்கு ஒரு வெள்ளை அப்பமாக இருக்கும். ஆனால் நமக்கு வாழ்வளிக்கும் தேவன், அந்த நற்கருணை பீடத்தில் நற்கருணையில் இருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்குகின்ற அந்த சிலுவையிலே அவருடைய பிரசன்னம் இல்லை, ஆனால் இதில் அவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்பது நம்முடைய விசுவாசம். அதனால தான் நன்மை வாங்குறோம், அதனால தான் மற்றவங்க நன்மை வாங்கக்கூடாதுன்னு சொல்றோம். இந்த விசுவாசம் அவர்களுக்கு வேண்டும். பாருங்க, ஒரு சின்ன காரியத்தில் எவ்வளவு ஆழம் இருக்கிறது. இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர். I am God's sign. இறைவனின் அடையாளம் நானே. Solomon mounted the king's mule, but better still, far above every principality, authority, power and dominion, that Christ now sits at the right hand of the majesty on high. சாலமோனை தாவீது அரசரின் கோபேரி கழுதையின் மேல் அமர்த்தினார். அதன் மூலம் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமையுடையோர், தலைமை தாங்குவோர் ஆகிய அனைவருக்கும் மேலாகவும் அவரை உயர்த்தினார். இப்போது கிறிஸ்து உயர்ந்து மாட்சிமைமிக்கவரின் வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அரசர்களை எல்லாம் எதிர்த்த அரசன் நான். என் ஆயுத சாலையில் அம்பு தயாரிக்கவில்லை, அன்பு தயாரிக்கிறேன். இயேசுமா காவியம். என் ஆயுத சாலையில் அம்பு தயாரிக்கவில்லை, அன்பு தயாரிக்கிறேன். அதுதான் என்னுடைய ஆயுதம். அன்பு என்பது வல்லமை, ஆற்றல் தருகின்ற வல்லமை. God's mother trusted God's word and she did not have to run out to the sepulchre to embalm the body of her son and to verify the sepulchre empty. She simply believed and she saw. கடவுளின் தாய் கடவுள் மீது நம்பிக்கை வைத்து இயேசுவின் உடலை பதப்படுத்த கல்லறைக்கு ஓடவில்லை, காலியாயிருந்த கல்லறையை சோதிக்கவில்லை. மரியா நம்பினார், பின்னர் கண்டார். எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் இறைவனே. எங்கிருந்தாலும் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது நீர் வருகிறீர், உமக்கு உதவி செய்கிறீர். ஆகவே என்னை ஆளுகின்ற இறைவனே, உமக்கே நன்றி, துதி, தோத்திரம். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill me with your Holy Spirit that I may grow in wisdom and knowledge of your love and truth. Free me from stubborn pride and willfulness that I may wholly desire to do what is pleasing to you. ஆண்டவராய் இயேசுவே, உமது தூய ஆவியால் என்னை நிரப்பியருளும். அதனால் ஞானத்திலும் அறிவிலும் அன்பிலும் உண்மையிலும் வளர்வேனாக. ஆணவத்திலிருந்தும் அகங்காரத்தினின்றும் தான் தோன்றித்தனத்தினின்றும் எம்மை விடுவித்தருளும். அதனால் உமக்கு உகந்தனவற்றையே நான் நிறைவாய் ஆசிப்பேனாக. உம்மை எல்லா நிலையிலும் எல்லா வேளையிலும் போற்றி புகழ, ஆராதிக்க, துதிக்க, மகிமைப்படுத்த, கனம் பண்ண எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை தந்தருளும். ஏனென்றால் நீர் மோயிசனை விட வல்லவர், எலியாசை விட சிறந்தவர், சாலமோனிலும் பெரியவர். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் எங்களது வாழ்த்து
நாங்கள் தருகின்ற காணிக்கை இதை ஏற்றருள் தெய்வமே, நாங்கள் தருகின்ற காணிக்கை.
இதையே காணிக்கை. ஆண்டவரே, அன்னத்தை
நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். நிலையற்ற உலகம் நிலையென நினைத்து நிம்மதியின்றி வாழ்ந்திருந்தோம். கண்ணீர் பூக்களை உந்தன் பாதத்தில் காணிக்கையாகவே இன்று உம்மை நான். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.